பாடம் நாற்பத்தி மூன்று. இந்த பாடம் என்னன்னு சொன்னா, அலிஃபுக்கு மேல அல்லது வாவுக்கு மேல சில இடங்களில் குர்ஆன்ல பாத்தீங்கன்னா சிறிய வட்டம் இடப்பட்டிருக்கும், சிறிய வட்டம் போடப்பட்டிருக்கும். இந்த சிறிய வட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அலிஃப் வாவ் உச்சரிக்கப்படாது. இதான் பாடம். சொல்லுங்க. அன, அனா என்று இருக்கும்.
أنا.
எப்படிதான் வாசிக்கணும்? அன.
أنا.
அல் மலஉ.
الملك.
இந்த அலிஃபுக்கு மேல சிறிய வட்டம் இருக்குதா? அலிஃப் என்னது இங்க? சைலண்ட். அல் மலஉ,
الملك.
அல் மலஉ.
الملك.
அதே போல வாவுக்கு மேல இங்க சிறிய வட்டம் இருக்குது, வாவு சைலண்ட். உலி, உல இங்க வரக்கூடிய மத்தின் பெயர் என்ன?
لي.
சஃபான் சொல்லுங்க. மத்து முத்தசில் சொல்லுங்க. மத்து முத்தசில்.
مد
ஒரே வார்த்தையில ஹம்சா மத்துடைய எழுத்தான அலிஃபை தொடர்ந்து வந்திருக்கு. உல
أولئك.
உலு,
أولو.
ஊலு சொல்லக்கூடாது, உலு.
أولو.
அப்ப இங்க வாவு சைலண்ட், உச்சரிக்க கூடாது. அதே போல இங்க பாருங்க, ச உரீக்கும்,
سأريكم.
வாவு இங்க சைலண்ட், உச்சரிக்கப்படாது. ஏழாவது அத்தியாயம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது வசனம். ல உஸல்லிபன்னகும்.
لأصلبنكم.
ல லா நீட்டக்கூடாது. ல உஸல்லிபன்னகும்,
لأصلبنكم.
ல உஸல்லிபன்னகும்.
لأصلبنكم.
ஷத்தா பெற்ற நூனை ஒன்னா செய்து ஓத வேண்டும். இப்ப இங்க வாவ் உச்சரிக்கப்படாது. அதே போல தமூத,
ثمود.
தாலுக்கு அடுத்து வரக்கூடிய சிறிய வட்டம் போடப்பட்டுள்ள இந்த அலிஃப் இங்க என்ன செய்யப்படாது? வாசிக்கப்படாது. சரிங்களாமா? பதினொன்னாவது அத்தியாயம் அறுபத்தி எட்டாவது வசனத்தில் இடம்பெறக்கூடிய இந்த வார்த்தை. சரி, அடுத்து பாருங்க, பாடம் நாற்பத்தி நான்கு. இதுவும் அதே போல உண்டான ஒரு பாடம் தான். அலிஃபுக்கு மேல சிறிய வட்டம் போடப்பட்டிருக்கும், அந்த அலிஃபை உச்சரிக்க கூடாது. சரிங்களா? இந்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த எண்கள் இது வந்து அத்தியாயம் சூராவினுடைய எண், இந்த பக்கம் உள்ளது வசனத்தினுடைய எண். பாருங்க, அஃப இம்மாத்த,
أفإن
பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். உமர், ஹாத்திம், கவனிங்க, வாயை திறந்து சொல்லுங்கள். ஜஅஃபர், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும், வாயை திறந்து சொல்லுங்க. ல இலல்லாஹி
لإلى الله.
முபீன். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அல்லாஹுடைய லாமை இங்கு எவ்வாறு வாசிக்க வேண்டும்? தஃஹீம். ஏன் தஃஹீமா வாசிக்க வேண்டும்? அதற்கு முன்னால ஃபத்ஹா ஃபத்ஹா வரணும்.
فتحة
ஃபத்ஹா தம்மா வரும்போது அல்லாஹ்வுடைய லாமுக்கு முன்னால ஃபத்ஹா தம்மா வரும்போது எவ்வாறு வாசிக்க வேண்டும்? ஆதில் தஃஹீமா வாசிக்க வேண்டும். ல இலல்லாஹி.
لا إله
ஷயான், இந்த இடத்தில் விடுபடக்கூடிய எழுத்து என்ன? நீங்க சொல்லுங்க. இஹ்லாஸ் சொல்லுங்க, சொல்லுங்க. அலிஃப். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அலிஃப். இந்த அலிஃப் தானே சிறிய வட்டம் போடப்பட்டுள்ள எழுத்து தான் வாசிக்கப்படாது. இங்க வந்து அலிஃப். அந்தபூ
أنته
அ இங்க வரக்கூடிய சட்டத்தின் பெயர் என்ன? இஹ்ஃபா. ஹயான் என்ன சட்டமா? இஹ்ஃபா. தபூ இங்க வரக்கூடிய சட்டம் என்ன? மத்து முத்தசில். சொல்லுங்க உமர். மத்து முத்தசில். மத்து வாஜிப் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. ஐந்திலிருந்து ஆறு ஹரக்காத்துகள் கட்டாயம் நீட்ட வேண்டும். ஜாஃபர் பாருங்க, இந்த வார்த்தையில் விடப்படக்கூடிய எழுத்து என்ன ஜாஃபர்? இந்த வார்த்தையில் விடப்படும் எழுத்து எது? ஜாஃபர் சொல்லுங்க. சொல்லுங்க சஃபான். அலிஃப். அந்தபூ நபஇல் முர்சலீன்.
نبأ المرسلين.
இங்க விடப்படும் எழுத்து என்ன? அலிஃப். இறுதியாக நாம நிறுத்தும் போது வக்ஃபுடைய சட்டத்தை பின்பற்றி நூனுக்கு மேல இருக்கக்கூடிய ஃபத்ஹாவை என்னவாக மாற்றிவிட்டோம்?
سكون.
சுக்குனாக மாற்றிவிட்டோம். புரியுதுங்களாமா? நபஇல் முர்சலீன்.
نبأ المرسلين.
கடைசியாக இங்க வரக்கூடிய மத்தின் பெயர் என்ன?
مد عارض.
மத் ஆரில், மத் ஆரில்.
عارض.
சரி, லஅவ்தஉ சொல்லுங்க. லஅவ்தஉ
لأوضع.
உமமுல் லிதத்லுவ. உமமுல் இங்க வரக்கூடிய சட்டம் என்ன? இத்காம் தாம் பிலா குன்னா. சொல்லுங்க,
إذا بلا غنة.
அழகா சொல்லுங்க. இத்காம் தாம் பிலா குன்னா.
إذا بلا
உமமுன் என்று சொல்லக்கூடாது. உமமுல் எப்படி சொல்லணும்?
غنة.
உமமுல் லிதத்லுவ.
تتلو.
அடுத்து லன் நதுஉவ.
لا.
லன் இங்க வரக்கூடிய சட்டத்தின் பெயர் என்ன?
إظهار.
இத்காம் தாம் பில் குன்னா.
بالغ.
இங்க பிலா குன்னா, இங்க வர்றது என்னது?
بال.
பில் குன்னா. அதுக்கடுத்து தால் என்ன சட்டம் வருது? கல்கலா சுக்ரா. சொல்லுங்க. லிஷைஇன்.
لشيء.
இங்க விடுபடக்கூடிய எழுத்து என்ன எழுத்து நுஅமான்? அலிஃப். லாகின்னஹுவ.
لكن هو.
நூனுக்கு மேல என்ன வந்திருக்குது? ஷத்தா. எனவே இந்த நூனை எவ்வாறு ஓத வேண்டும்? குன்னா. சொல்லுங்க.
غنة.
லாகின்னஹுவ.
لكن هو.
குன்னா செய்யுங்க. லாகின்னஹுவ.
لكن.
அடுத்து அஃப இம் மித்த.
أفإن.
இங்க வரக்கூடிய சட்டம் என்ன? இத்காம் தாம் பில் குன்னா.
بالغنى.
சுக்குன் பெற்ற நூனுக்கு அடுத்து மீம் வருது. சுக்குன் பெற்ற நூனை மீமுடன் இணைத்து விட்டோம். இணைத்து குன்னாவுடன் ஓத வேண்டும். பாருங்கள். அஃப இம் மித்த.
أفإن.
தவறு நீங்க ஓதுனது. ஏன் தவறு அப்படின்னா உதடு ஒட்டணும். அஃப இன் சொல்லக்கூடாது. அஃப இம் மித்த. அஃப இம் மித்த. அடுத்து லஅஸ்பஹன்னஹு.
لأذبحن.
இங்க ஷத்தா பெற்ற நூன் வருது. இந்த நூனை எவ்வாறு ஓத வேண்டும்? குன்னா. லஅஸ்பஹன்னஹு.
லியர்புவ
ليربو
லஇலல் ஜஹீமி.
لإلى الجحيم.
வக்ஃபுடைய சட்டத்தை ஃபாலோ பண்ணி லஇலல் ஜஹீம்.
لإلى الجحيم.
இப்ப நீட்டி ஓதுறோம். கடைசியா என்ன மத்த அது? மத்த ஆரித்.
مد عارض.
ஆதில் மத்த ஆரித். அடுத்து லாக்கில் லியப்லுவ.
لكن ليبلو.
முபீன் பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். லா கில்லி, லா கின் என்றதை ஏன் லா கில்லின்னு ஓதுறோம்? இங்க வரக்கூடிய சட்டம் என்ன முபீன் பாரக்கல்லாஹ் ஃபீக்கும்?
بلا.
சொல்லுங்க. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். சொல்லுங்க. இத்காம் தாம்
إدغام تام.
பிலா குன்ன.
بلا غنة.
லாக்கில் லியப்லுவ.
لكن ليبلو.
யப் கல்கலா சுக்ரா.
يبلو.
சொல்லுங்க.
بصر.
லாக்கில் லியப்லுவ.
لكن ليبلو.
அடுத்து ந நப்லுவ.
نبلو.
பா என்ன பா? கல்கலா சுக்ரா.
صغرى.
லஅன்தும்.
لأن.
இங்க என்ன வருது? இஹ்ஃபா. உமர் என்ன சட்டம் வருதுமா? சலாசில.
سلاسل.
அலிஃப் சைலண்ட். கவாரீர.
قوارير.
ரா முஃபஹ்ஹமாக வாசிக்கிறோம் ஃபத்ஹா வரனால. அலிஃப் சைலண்ட். வஜீஅ.
وجيء.
வஜீஅ.
وجيء.
இங்க வரக்கூடிய மத்தின் பெயர் என்னமா? மத்து முத்தசில்.
متصل.
மத்து என்ன மத்துமா?
مد متصل.
முத்தசில். வஜீஅ.
وجيء.
அப்ப இந்த பாடத்தில் நாம் படித்தது என்ன? எந்த எழுத்துக்கு மேல, அதாவது குறிப்பா அலிஃபுக்கு மேல சிறிய வட்டம் வறுமையானால் அந்த அலிஃப் என்ன செய்யப்படாது? வாசிக்கப்படாது. அஹ்?